வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளு. நான் உங்கள் அருண் சந்திரன்ங்க. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தா மதுரையிலேருந்து 107 கிலோமீட்டர்லேருந்து சிவகங்கை மாவட்டத்துலேருந்து 52 கிலோமீட்டர், காரைக்குடியிலேருந்து 10 கிலோமீட்டர் நடுவில் இருக்கிற நம்ம சங்கராபதி கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். சங்கராபதி கோட்டை வரலாறு பார்த்தீங்கன்னா 1643ஆம் வருடம் சேதுபதி அவர்கள் தன் மகளுக்காக கட்டின இடம் தான் இந்த கோட்டை. இது வந்து பொழுதுபோக்குக்காகவும் இளைப்பாறதுக்காகவும் கட்டியிருக்காங்க இந்த கோட்டையை. கடைசி காலத்துல வந்து இது எந்த அளவுக்கு உபயோகமா இருந்துச்சு, போறப்ப கடைசியா இங்க என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிற போறோம். வாங்க உள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சங்கராபதி கோட்டை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதோட நுழைவாயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சங்கராபதியோட கோட்டையோட வரலாறு இன்னொன்னு நான் சொல்றேன் என்னன்னா, நம்ம சேதுபதி மன்னரோட மகளான வேலு நாச்சியார் அவர்களுக்கு முத்து வடுக நாதன் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கும் போது இந்த கோட்டையை சீதனமா கொடுத்திருக்காங்க. இதுதான் மிச்சம் மீதி இருக்கிற நுழைவாயில். இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே அழிஞ்சிருது பீரங்கி மூலமா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் யாருன்னு சோதனை பண்ணதுக்கு அப்புறம் தான் விடுவாங்க. அந்த சோதனை யாருன்னு இதை சோதிக்கிறதுக்கு தான் இந்த கோட்டை. இந்த ஓட்ட வழியா தான் அவங்க யாரு என்னன்னு சொல்லி முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உள்ள அனுமதிப்பாங்க. அப்படி இருந்த பாதுகாப்பா இருந்த இடம் தான் இந்த சங்கராபதி கோட்டை. என்ன பாத்தீங்கன்னா இது அழிஞ்ச நிலைமையில தான் இருக்கு. இதான் கோட்டையோட முழு இது. மரங்களும் புதர்களும் முண்டி. இந்த கோட்டைக்கு ஏன் சங்கராபதி கோட்டை அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் டவுட் வரும். இங்க சிவகங்கை கோட்டை சமஸ்தானத்துக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தோட சமஸ்தானத்துக்கும், அதாவது திண்டுக்கல்ல வந்து ஹைதர் அலி இருந்திருக்காரு, அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு. ஏன்னா அப்போதைக்கு பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்துக்கிட்டு இருந்ததுனால அப்ப வந்து இங்க வந்து ஒரு தொண்டில இருந்து ஒருத்தர் வந்து இனாமா, அதாவது பரிசா 200 குதிரைகளை வந்து இந்த சமஸ்தானத்துக்கு வழங்கியிருக்காங்க. அதை எப்படி மெயின்டைன் பண்ணணுன்றது ஒரு சின்ன குழப்பத்துல போயிட்டு இருந்ததுனால ஹைதர் அலி கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அவங்க வந்து தன்னோட படை தளபதியான சங்கராபதியை இங்க அனுப்பி வச்சு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி படைப்பயிற்சி பண்றதுக்காண்டி அனுப்பி விட்டுருக்காங்க. இங்க கம்மியாக மட்டுமே காணக்கூடிய யானை படித்துறையும் இங்க ஒண்ணு இருக்குங்க. இன்னும் சொல்ல போனோம்னா வேலுநாச்சியார் அம்மையார் அவர்களும் மருத சகோதரர் அவர்களும் ஊமைத்துரை ஐயா அவர்களும் இங்கதான் கடைசி வந்து தன்னுடைய காலத்தை கழிச்சாங்கன்னு சொல்லலாம். இப்போ வேலுநாச்சியார் அம்மையார் அவர்களும் மருத சகோதரர்கள் ஊமைத்துரை எல்லாம் வீர நடை போட்ட இடத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, இதுலதான் வந்து மருத சகோதரர்களும் வேலுநாச்சியார் அம்மையார் அவர்களும் ஊமைத்துரை ஐயா அவர்களும் கடைசி காலத்தை இங்கதான் கழிச்சிருக்காங்க. இது போர் முற்றுல இருந்த ஒரு தருணம்னே சொல்லலாம்.
கடைசி கட்ட போறேன்னு நான் எதை சொல்றேன் அப்படின்னா, வேலுநாச்சியார் அம்மையாரோட கணவரான முத்து வடுகநாத பெரிய உடைய தேவர் அவர்களை சிவகங்கை மாவட்டத்துல வச்சு பிரிட்டிஷ்காரங்க வந்து கொன்றுறாங்க. கொன்னதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாம வேலுநாச்சியார் அம்மையார் அவர்களும் மருது சகோதரர் அவர்களும் ஹைதர் அலிட்ட தஞ்சம் போடுறாங்க. ஹைதர் அலி வந்து கிட்டத்தட்ட 8 வருட ஆண்டு காலமா அவங்கள வந்து பயிற்சி எல்லாமே பண்ணி எல்லாருமே சேர்ந்து ஒன்னா சேர்ந்து பயிற்சி எல்லாம் பண்ணி ஒரு மாபெரும் போராட்டத்தை பண்ணி கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கழித்து திருப்பி சிவகங்கை மாவட்டத்தை கைப்பற்றுறாங்க. ஆனா அது ரொம்ப நாள் நீடிக்கல. மறுபடியும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய போர் வந்து மருது சகோதரர்களும் வேலுநாச்சியார் அம்மையார் அவர்களும் இந்த கோட்டையில வந்துதான் தஞ்சம் போடுறாங்க. அதை நான் தஞ்சம்னு கண்டிப்பா சொல்ல மாட்டேன், பதுங்கல் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா புலிகள் கண்டிப்பா பதுங்கிதான் பாயுன்றதுனால இந்த கோட்டையில அவங்க 2 பேரும் அவங்க 3 பேரும் பதுங்கிதான் இருந்தாங்க. அவங்களோட வேற யார் கூட்டு சேர்ந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனோட ஒரு உண்மையான தம்பியான ஊமைத்துரை அவர்களும் இங்கதான் கடைசி காலத்தை கழிச்சாரு. இது மட்டும் இல்லாம மருது சகோதரோட குடும்பம் அனைத்துமே இங்கதான் இருந்துச்சு. குழந்தை, குட்டி, கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே இந்த கோட்டையில தான் இருந்தாங்க. அது போக 600 படை வீரர்களும் இங்கதான் இருந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஒரு படித்துறை இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அங்கதான் அந்த 600 வீரர்களும் தங்கி இருந்தாங்க குடில் போட்டு. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமா கிரியேட் பண்ணணும், உருவாக்கணும் அப்படின்றதுனால முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க தருணத்துல ஒரு சில காழ்ப்புணர்ச்சி சூழ்ச்சி மூலமா இவங்க வீழ்த்தப்படுறாங்க. பிரிட்டிஷ்காரங்களுக்கு இவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சிருது, இவங்களும் கைது செய்யப்படுறாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு உங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும். கைது பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருமே தூக்குல போட ஆரம்பிச்சிட்டாங்க. 600-700 பேர் அப்படின்றதுனால அவங்களால தூக்குல போடும்போது கை வலிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒற்றர் மூலமா கர்னலுக்கு தகவல் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அதுக்கு கர்னல் வந்து ரிப்ளை பண்ணிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க கண்டிப்பா தூக்குல போட்டுதான் அவங்க எல்லாத்தையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி. சின்ன குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் யாரையுமே அவங்க பார்க்கல. 2-3 பேரு, 4 பேரு, 5 பேரா ஒரே கயிறுல தொங்க விட்டு தன்னோட வீரத்தை வந்து நிரூபிச்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். கேவலம்னே சொல்லுவேன் நானு. மருது சகோதரர்கள் அவர்களை மட்டும் திருப்பத்தூர் வரைக்கும் அழைச்சிட்டு போய் அங்கதான் தூக்குல போட்டாங்க. ஏன், என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இவங்க தான் புரட்சிக்கு வித்துட்டவங்க. புரட்சி இப்ப பிறக்கலங்க, அப்பயே பிறந்துருச்சு. புரட்சியும் எழுச்சியும் கொண்ட 2 சகோதரர்களை பார்த்து நடுங்கின அந்த வெள்ளைக்காரர்கள், இது மாதிரி வேற யாரும் பிறந்துடக்கூடாது, இது மாதிரி யாரும் வளர்ந்துடக்கூடாதுன்னு கடைசியா அவங்கள கொண்டு போய் அங்க தூக்குல போட்டு அவங்கள பாக பாகமா கட் பண்ணி எங்க புதைச்சோனே தெரியாம ஒவ்வொரு அங்கங்களா ஒவ்வொரு ஏரியாவா புதைச்சிட்டாங்க. இன்னமுமே அந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடம் சொல்ல முடியாது. அங்க போனோன்னே எனக்கே ஒரு மனசு இறங்கிருச்சு. அந்த தூக்கிலிட்ட இடம் வந்து இப்ப நினைவு சின்னமா அம்மா அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அது நம்ம திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலதான் இருக்கு. போறப்ப நம்ம பாத்துட்டு போலாம்.
இதுல ஒரு விஷயம் மர்மமாவே இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு பேர் கொல்லப்பட்டுமே ஒரே ஒரு இளவரசன் மட்டும் நாடு கடத்தப்பட்டார். அவர் பேரு துரைசாமி. கிட்டத்தட்ட போர் நட்டு எல்லாம் முடிஞ்சு இறுதிக்கட்ட போர் எல்லாமே முடிஞ்சு மதுரை சரோவர தூக்கில போட்டதுக்கு அப்புறமும் ஒரு இளவரசரை மட்டும் உயிரோட விட்ட மர்மம் யாருக்குமே தெரியல. அவரை தூத்துக்குடி மாவட்ட துறைமுகத்துல இருந்து பினாங் என்ற மலேசியா மாநகருக்கு கடத்தப்பட்டார். தூத்துக்குடி மாவட்ட துறைமுகத்துல வச்சு கர்னல் வால்ஸ் அவர்கள் பார்த்ததா தன்னோட புத்தகமான மிலிட்டரி ரெசிடென்ஸ் புக்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த துரைசாமி அவர்கள் ஏன் கடத்தப்பட்டாங்க அப்படின்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. அது முழுக்க முழுக்க ஒரு மர்மமாவே தான் இருக்கு. அப்படியே கடத்தினா ஏன் மலேசியா மாநகர்ல இருக்கிற பினாங் நகரத்துக்கு மாத்தினாங்க அப்படின்ற விஷயமும் யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார்னு யாருக்குமே பார்க்கல. இதே வால்ஸ் அவர்கள் 17 ஆண்டுக்கு அப்புறம் அவரை பார்த்ததாகவும் அவர் ஒரு இயல்பு நிலையில இருந்ததாகவும் தன்னோட மிலிட்டரி ரெசிடென்ஸ் புக்ல தான் அவரும் சொல்லியிருக்காரு. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. நான் இதை பத்தி தான் இன்னும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால முடிஞ்சா திருப்பி இந்த தகவலை விரிவரை தெரிஞ்சு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அறிக்கை சொல்லிருக்கேன். மன்னர் வகைராக்களை கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கி சுருக்கி அவங்கள ஒரு சின்ன சின்ன வட்டத்துக்குள்ள நம்ம அடைச்சிட்டோம். அவங்க வரலாறே தெரியாத மாதிரி அடைச்சிட்டோம். அதனாலே என்னமோ தெரியல, இவ்வளவு பெரிய கொண்டாட வேண்டிய கோட்டையே இப்படி கிடக்கு. மண்ணோட மண்ணா போயிரும். இன்னும் கொஞ்ச நாள்ல அவ்வளவுதாங்க, மண்ணோட மண்ணா போயிரும். தயவு செய்து இதை பாதுகாக்கணும்னு யாராவது நினைச்சீங்கன்னா அரசாங்கத்துக்கு ஏதாவது தெரியப்படுத்தி, நாங்களும் எங்க மூலமா தெரியப்படுத்துவோம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தெரியப்படுத்துமோ தெரியப்படுத்தி இதை ஒரு சுற்றுலாத்தலமா மாத்திட்டாங்க. இதை பராமரிக்காம தான் வச்சிருக்காங்க. இதை தயவு செய்து காப்பாத்துங்க. நம்ம மண்ணோட மண்ணா போனதுக்கு அப்புறம் நமக்கு பின்னாடி வர சந்ததிகள் இது என்ன ஏதுன்னே தெரியாம வரலாற்று குழப்பம் அடைஞ்சு தெரியாத புரியாத ஒரு வழியில போய் வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க. தயவு செய்து அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும்னா நான் கண்டிப்பா உங்க கூட இருப்பேன்.